செடியாய முன்வினை தீர்க்கும் பெருமானே, நெடியானே வேங்கடவா, உன் கோவிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அறம் பயரம் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பனே. தென்னாங்கூர் கஷேத்திரம் இது. புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச மஞ்சள் பட்டு கட்டிண்டு, திருமேனி முழுக்க வஜ்ரங்கி கவச்ச சாத்திண்டு, அபயகடி ஹஸ்தங்களோடு திருமார்பு லட்சுமி, நடுவுல மரகத பச்சை ஆபரணம், நெற்றியில பச்சை கற்பூர திருமண் காப்பு, நாடியில கட்டம் போட்டு, மகர குண்டலம், சங்கு சக்கரங்களோடு ஸ்ரீரங்கத்து மாலை விருட்சிப்பு மாலைகளை திருமேனியில தாங்கிண்டு திருவேங்கடமுடையான் திருப்பதி ஸ்ரீனிவாசனாக இந்த மூணாவது சனிக்கிழமை நமக்கு ஒரு திவ்ய தரிசனம், தீப தரிசனம். அந்த திருப்பதி மலைக்கு மேல மூலவர் எப்படி சேவை சாதிக்கிறாரோ தீப சேவை, எந்த விதமான மின்விளக்கு இல்லாமல் ஆச்சரியமானதொரு தீப சேவை. தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம் ரகுமாயி தாயார், நின்றிருக்கிற ருக்மணி தாயார் அமர்ந்த திருக்கோலத்துல பத்மாவதி தாயார் போல அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்றார். போன வாரம் இரண்டாவது சனிக்கிழமை நீலப்பட்டு சாத்தின்னு இருந்த தாயார் இந்த வாரம் ரோஸ் கலர்ல, அவளே ஒரு ரோஜா பூ மாதிரி தான், அந்த ரோஸ் கலர்ல பட்டு சாத்திண்டு கிட்டத்தட்ட பதினாறு கஜம் தாயார் பட்டு புடவை கட்டிண்டு நமக்கெல்லாம் சகல ஐஸ்வர்யங்களையும் அனுகிரகம் பண்றார். பத்மாவதி தாயாராக சதுர்புஜங்களோட சேவை சாதிக்கிறார். அந்த மலைக்கு கீழே தாயார் எப்படி ஒரு சேவையோ அதே போல ஒரு அற்புதமானதொரு சேவை. உற்சவர் கோவிந்தராஜ பெருமாள் நாளைக்கு கருட வாகனத்து மேல ஜம்முன்னு ஏறி உட்கார்ந்துக்க போற பெருமாள் அவர்தான். எம்பெருமான சேவிச்சுக்கோங்கோ. கருட சேவையில நாளைக்கு இவர்தான் சேவை சாதிக்க போறார். நாளை புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை விசேஷமானதொரு தரிசனம் எம்பெருமானுடையது. உலக மக்கள் எல்லாரும் பயந்துட்டு இருக்கா, நமக்கு ஏதாவது ஆயிடுமோ, நமக்கு ஏதாவது ஆயிடுமோ. உண்மையை சொல்லட்டுமா? எதுவுமே ஆகாது. பெருமாளுடைய அனுகிரகமும் குருநாதருடைய அனுகிரகமும் நமக்கு இருந்தால் நமக்கு எந்த வியாதியும் நம்ம கிட்டக்க வராது. அதுதான் சத்தியம். எல்லாரும் பெருமாளை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உலகத்துல இருக்கிற எல்லாரும் நோய் நொடி இல்லாத க்ஷேமமா இருக்கணும்னு எம்பெருமான இந்த புரட்டாசி மூணாம் சனிக்கிழமையில இந்த தீப சேவையில எம்பெருமான் தாயார் திவ்ய தம்பதிகளா மலைக்கு போனா கூட பெருமாளை மலைக்கு மேலையும் தாயார மலைக்கு கீழையும் தான் சேவிக்க முடியும். இங்க திவ்ய தம்பதிகளானதொரு விசேஷமானதொரு கல்யாண கோலம். பெருமாள் பக்கத்திலே தாயார் நெருக்கமா திவ்ய தம்பதிகளா ஆதர்ஷ்ண தம்பதிகளா சேவை சாதிக்கிறார். இவாளை சேவிச்சாலே நமக்கு எந்த விதமான சிந்தனையுமே வராது, எந்த பயமும் வராது.
ஜெய் குருஜி, ஜெய் ஜெய் குருஜி, ராதே கிருஷ்ணா. கோவிந்தா கோவிந்தா கோ கொட்டிகாச்சலவாட வெங்கடரமண கோவிந்தா கோ ஆபத்பாந்தவ அநாதரக்ஷகா கோவிந்தா கோ.
పుష్పయాగయుగ గోవింద, పుణ్య ప్రపూర్ణ గోవింద, ఉత్సవోత్సుక గోవింద, ఊహాతీత గోవింద.
பூலோக வைகுண்டம் இந்த தென்னாங்கூர். ராதே கிருஷ்ணா.